பதினைந்து <tweak> யாபை ஆறு யாபை ஆறு பன்னெண்டு பதமூடு பதினாலு பதினாலு யாபை பதை பதினைந்து யாபதி பதை வந்த யாரு பதினைந்து வந்து யாரு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு பதக்கொண்டு பன்னெண்டு பன்னெண்டு யாபது பன்னெண்டு வந்த யாபை பதமூடு பதிமூன்று பத்னா பதினோரு யாபை பத பதாறு வந்தது யாபை பதிவு பதிவேடு வந்தது பதிவு வந்தது

பதினெட்டு பதினெட்டு பதினாறு பதினோரு பதினஞ்சு பதாறு பதாரொந்த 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 याद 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 याबहारद पदार पदार याद याद पद